கிராமத்து படங்களில் நடித்து யதார்த்தமான நடிப்பை கொடுத்து தமிழ் சினிமாவில் மக்கள் நாயகன் என்று தனக்கென ஒரு பெயரை எடுத்தவர் தான் ramarajan. இவர் கிட்டத்தட்ட நாற்பது படங்களுக்கு மேல் ஹீரோவாகவும் நடித்து வெற்றியை கொடுத்திருக்கிறார். அத்துடன் பத்து படங்களுக்கு மேல் இயக்கியும் இருக்கிறார். அப்படி இவர் இயக்கி வெற்றி பெற்ற படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் படம் பாத்தீங்கன்னா mannuketha ponnu. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ramarajan இயக்கி எழுதி பாண்டியன், இளவரசி, கவுண்டமணி, செந்தில் நடிப்பில் வெளிவந்த இந்த திரைப்படம் தான் mannuketha ponnu. இந்த படத்திற்கு கங்கை அமரன் இசையமைத்திருக்கிறார். இந்த படம் கிட்டத்தட்ட நூறு நாட்கள் தாண்டி வெற்றி பெற்றது. முக்கியமாக இந்த படத்தில் இருக்கும் காதல் மற்றும் காமெடிக்கு மக்களிடம் மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்தது. அடுத்தது marudhani. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ramarajan இயக்கத்தில் பாண்டியன், சோபனா, எஸ் எஸ் சந்திரன், கவுண்டமணி, செந்தில் நடிப்பில் marudhani திரைப்படம் வெளிவந்தது. இந்த படத்திற்கும் கங்கை அமரன் தான் இசையமைத்து கொடுத்திருக்கிறார். எளிமையான கிராமத்து கதையாகவும் அதில் காதல் நகைச்சுவை படங்களுக்கு எந்த அளவுக்கு யதார்த்தம் இருக்கும் என்பதை அழகாக சித்தரிக்கப்பட்டிருக்கும். அந்த காலத்தில் இந்த படம் மக்கள் மனதில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அடுத்தது amman kovil vasalilae. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ramarajan இயக்கத்தில் அவரே ஹீரோவாக நடித்து வெளிவந்த படம் தான் amman kovil vasalilae. இதில் சங்கீதா, மணிவண்ணன், செந்தில், காந்திமதி மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்திற்கு சிற்பி இசையமைத்திருக்கிறார். அந்த காலத்தில் ஒரு கமர்ஷியல் சூப்பர் மெகா ஹிட் படமாக வெற்றி பெற்றது. எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காது என்பதற்கு ஏற்ப இந்த படம் மக்கள் மத்தியில் வெற்றி பெற்றது. கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து நாட்களுக்கும் மேலாக திரையரங்குகளில் ஓடியது. முக்கியமாக இதில் வரும் பாடல்கள் அனைத்தும் பட்டி தொட்டியெல்லாம் பறந்தது. அடுத்தது gopura deepam. ramarajan இயக்கத்தில் ஹீரோவாக நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு gopura deepam வெளிவந்தது. இதில் சுகன்யா, ஆர் சுந்தர்ராஜன், செந்தில் மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த காலத்துல வர பாடலை என்ன பாடல் என்பதற்கு ஏற்ப படத்தில் உள்ள ஒரு பாடல் இன்றைக்கும் நெஞ்சில் நீங்கா வண்ணமாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. உள்ளமே உனக்கு தான் உசுரே உனக்கு தான்ற பாடல் இன்றளவும் கேட்கக்கூடிய பாடலாக அமைந்திருக்கிறது. அடுத்தது vivasaya magan. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ramarajan இயக்கி ஹீரோவாக நடித்த படம் தான் vivasaya magan. இதில் தேவயானி, கே ஆர் விஜயா, வடிவேலு மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இவருடைய நடிப்பில் வந்த படங்களை எல்லாம் பார்க்கும் பொழுதுதான் அந்த காலம் எந்த அளவிற்கு பொற்காலமாக இருந்திருக்கிறது என்பதை உணர முடிகிறது. அந்த அளவிற்கு நடிப்பிலும் யதார்த்தத்திலும் வாழ்ந்து காட்டியிருக்கிறார் ramarajan அவர்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.